நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதிக்கு வந்து கல்யாணத்துக்கு காப்பு கட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு நம்ம ஸ்வேதா அவங்க ஒரு பயங்கரமான பிளான் எல்லாம் போட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம தமிழ் இருக்காங்களா, அவங்க வந்து ரத்னத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, தாத்தா அப்படின்னா நான் இனிமேல் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இன்னும் எப்போனாலும் இந்த வீட்டுக்கு வரலாம் பாப்பா, எப்போனாலும் வரலாம், இந்த வீடு வந்து உன் வீடு தான், நீ இங்கே வா, உனக்கு தேவையான எடுத்துகிட்டு போ, யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க சரியா அப்படிங்கிற மாதிரி ரத்னம் சொல்கிறாங்க. சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரி வாங்க கிளம்புவோம், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அந்த இடத்துல வந்து மணியும் நம்ம தனம் மட்டும் இருக்காங்க. மணி வந்து சொல்கிறாங்க, என்ன தனம் கடைசியில் ஆதிக்கே வந்து பாரதியை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க போலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, வேறு என்ன பண்ணுறது, எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக நடக்குது, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இந்த மணி இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தனம் கேட்குறாங்க. ஆமாம் தனம், நான் வந்து பயங்கரமாக பிளான் போட்டிருக்கேன், இந்த கல்யாணத்தை வந்து நடக்கவே விட மாட்டேன், கண்டிப்பாக தடுக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதை எப்படிங்க தடுக்க முடியும், எல்லாமே கைகூடி வந்துருச்சு, இருந்தால் கல்யாண தேதி குடிக்க போகிறாங்க, கல்யாணம் நான் முடிச்சு வச்சிருவாங்க சீக்கிரமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் இன்னும் முடியலைல்ல, முடியறதுக்குள்ள நான் தடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தனம் வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க தடுக்க முடியாது, எனக்கு என்னமோ வந்து வாசுவோட ஆவி வந்து ஏதோ வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாசுவோட ஆவியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மணி வந்து கேட்காங்க. ஆமாங்க, நம்ம எவ்வளோ பிளான் போட்டாலும் கல்யாணம் வந்து கல்யாணத்துக்கு தேவையான வேலை வந்து அப்படியே நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. இதில் வந்து என்ன தெரியுது, பின்னாடி வந்து வாசுவோட ஆவி வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாசுவோட ஆவி வேலை செய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து மனசுக்குள்ளே நினைக்காங்க. அப்போனா இந்த வாசுவையும் அழிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் கல்யாணத்துக்கு கிளம்பிடுறாங்க. அடுத்து அங்கே வந்து நம்ம ஆதிக்கு வந்து காப்பு கட்டுற ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது மஞ்சக்கிழங்கு கட்டுவாங்கள்ல, அந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஐயர் வந்து எல்லாருமே வாங்க, நாளைக்கு ஆயிடுச்சு, மாப்பிள்ளை எங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேஷ்டி சட்டையில் வந்து நம்ம ஆதி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம தாய் மாமாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல உடனே தாய் மாமா வந்து அறிவு வராரு. மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் நம்ம ஆதி பக்கத்தில் வந்து அறிவு உட்காந்துருக்காரு. அவங்க ஆதிக்கு வந்து மாலையை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அறிவு வந்து மாலை போடுறாரு. அதுக்கடுத்து வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அறிவு வந்து ஆதிக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விட்றாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த மஞ்சள் கிழங்கு கட்டின கயிறு எடுத்து அவங்க கையில் கட்டி விடுங்க வலது கையில் அப்படிங்கிற மாதிரி கட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து ஐயர் வந்து சொல்கிறாரு, இது வந்து முக்கியமானது, கல்யாணம் ஆக போகிறவங்களுக்கு இது வந்து ஒரு பாதுகாப்பு, கல்யாணம் முடிஞ்சிற வரைக்கும் வந்து இந்த காப்பை வந்து கலட்டவே கூடாது அப்படிங்கிற பார்த்து ஆதியை வந்து சொல்கிறாங்க. ஆதி வந்து சரி சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க, இனிமேல் எல்லாருமே வைக்க வேண்டியதுதான், சந்தனம் குங்குமம் எல்லாரும் வச்சு விடுங்க வாங்க அப்படி வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாரதா வந்து வச்சு விட்றாங்க. அடுத்து வந்து அதுக்கடுத்து நம்ம ஸ்வேதா அவங்க அம்மா எல்லாருமே வந்து குடும்பத்தில் எல்லாருமே வந்துடுறாங்க. கொஞ்சம் கெஸ்ட்டெல்லாம் வந்திருக்காங்க. வாங்கம்மா நீங்களும் வந்து கல்யாணம் நீங்களும் வந்து வீட்டு ஆளுக்கு தான், நீங்களும் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்த கெஸ்ட் எல்லாருமே வந்து ஆதிக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்றாங்க. வச்சு முடிச்சு சரி ஃபங்க்ஷன் அமோகமாக முடிஞ்சுச்சு, எனக்கு கல்யாணத்துக்கு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாரு, அம்மா இந்நேரம் வந்து கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து நம்ம பாரதியோட ஃபேமிலியெல்லாம் வந்துடுவாங்க, நான் அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்கள போய் கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதா வந்து ஸ்வேதா கிட்ட வந்து அறிவு வந்து கண்ணை காட்டுறாரு. ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, என்னமாமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கையில் காப்பு கட்டியாச்சு, ஐயர் என்ன சொன்னார், பாதுகாப்பாக இருக்கணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அங்கே போனால் சரியாவா இருக்கும், இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து ஜம்முன்னு மாப்பிள்ளையாக போய் ரூமில் வந்து ரெஸ்ட் எடுங்க, நாங்கள்லாம் ஃபேமிலியில் இருக்கோம்ல, அதை கூட பார்க்க மாட்டோமா, அவங்க வரட்டும், அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்து கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணிடுவோம், என்னப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா நம்ம பண்ணிக்கிறோம், ஆமாம்மா மாப்பிள்ள நாங்கள் பார்த்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, ஆ சரி நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து நம்ம ஆதி வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க, என்ன ஸ்வேதா நீ வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டு போலயே, அவங்களுக்கே போய் நீ வந்து ஏண்ட வேலை எடுத்த வேலை செய்ய போறியா அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்குறாங்க. ஐயோ ஆண்டி என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கல, அவங்க என்கிட்ட ஒரு நாள் கூட தாங்க மாட்டாங்க, நான் போய் பண்ணுற டார்ச்சரில் அவங்க ஒரே நாளில் துண்டை காணும் துணியை காணும்னு ஓட தான் போகிறாங்க பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. அப்படியா என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, ஏதாவது எசக்க பசக்கா பண்ணி ஆதி வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி பண்ணிடாதீங்க, ஆல்ரெடி ஆதி வந்து என் மேலே கோவத்தில் இருக்கான், ஏதாவது அவங்களுக்கு ஆச்சுன்னா கண்டிப்பாக என் கூட தான் பேச மாட்டான், நான் தான் பண்ணேன்னு நினச்சிக்கிருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா வந்து சொல்கிறாங்க. அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, எல்லா பிளானும் போட்டாச்சு, உன் மேலே ஒத்த துளி டவுட்டு கூட வராது பாரு, அவங்களே வந்து கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு போக போகிறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஏகாம்பரமும் பவானி இருக்காங்க. அவங்ககிட்ட போய் சாரதா வந்து சொல்கிறாங்க, நமக்கு வந்து இந்த வீட்டில் வந்து ஒரே எதிரி வந்து அந்த அவங்க தான், அதாவது பாரதியோட ஃபேமிலி தான், கண்டிப்பாக அவங்க வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு எல்லாருக்குமே நினைக்கிறோம், யாருக்குமே விருப்பம் இல்லை, அதனால் நீங்களும் அதுக்கு வந்து கொஞ்சம் ஒபே பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் இதெல்லாம் பார்க்கணுமா, எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, நான் பார்த்துக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஏகாம்பரம் சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம அறிவு எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஏகாம்பரத்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நமக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் வெளியிலேருந்து ஒரு எதிரி வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாது, அவங்க ஃபஸ்ட்டு ஒழிச்சு கட்டுவோம் சரியா, நீங்கள் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நாங்கள் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து ஏகாம்பரம் வந்து ஏகாம்பரம் பவானி தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க அறிவு வந்து அவ்வளோ சாதாரண ஆள் கிடையாதுங்க, கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு சாரதா சா சாரி ஸ்வேதாவுக்கும் ஆதி கல்யாணம் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சொத்தை அமுக்கலான்னு பார்க்கான். நம்ம அதை விடவே கூடாது, இந்த முழு சொத்தை நம்ம அமுக்கணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஆதியவே போட்டு தள்ளிடுவோம், ஆதியை போட்டு தள்ளிட்டு இந்த முழு சொத்தை நம்ம அமுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி ஃபேமிலி காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி வந்து கால் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ ஃபோன் எடுத்தோடனே பாரதி வந்து ஹலோ பேங்க்லேருந்து கூப்பிட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாங்க உங்கள் பேங்க் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு லோன் எதுவும் வேண்டாங்க வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. திருப்பியும் ஆதி கால் பண்ணுறாரு. திருப்பியும் லோன் வேண்டான்னு சொல்லிட்டேன் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் நம்ம ப ரத்னத்தை வந்து புரிஞ்சிருச்சு, அம்மாடி எவ்வளோ நேரம் தான் சமாளிப்பேன், நீயும் இது இது பேசுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதுக்கடுத்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே இருக்கீங்க என்னன்னு கேட்டதுக்கு நான் அந்த காரில் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. சீக்கிரமாக வாங்க, உங்களை பார்க்காம ரொம்ப ஒரு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.